என்னவளே 65. அண்ணா, பிருத்திவியை வளர்த்தவங்க கெட்டவங்க கிடையாது. இங்க என்னதான் பெத்தவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் ரத்த சம்பந்தம் இருக்கிற மாதிரி வளர்த்தவங்களுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லையா? அவங்க ரொம்ப நல்ல மாதிரி. அவரை நல்லபடியாக தான் வளர்த்துருக்காங்க. நாங்க விசாரிச்ச வரையில அவர்கிட்ட எந்த தப்பும் தெரியல. அவரை பத்தி எந்த தப்பும் சொல்லவும் முடியாது. அவர் பண்ண ஒரே தப்பு வெண்ணிலா அண்ணிய கடத்தி அவங்களுக்கு குழந்தை கொடுத்தது தான். அதுவும் அவங்க கிட்ட தவறா நடந்துகிட்டு கொடுக்கல. அவருடைய மருத்துவ மூளையை உபயோகப்படுத்தி கொடுத்துருக்காரு. இதுலயே தெரியலையா அவர் கெட்டவர் இல்லைன்னு? அந்த குடும்பத்தோட ரத்தம் அவர் உடம்புல ஓடினாலும் அவங்க அளவுக்கு அவர் தப்பானவர் இல்லை. அப்படி அவங்க அளவுக்கு தப்பானவரா இருந்திருந்தா 6 மாசம் அண்ணிய தொடாம கண்ணியமா வச்சிருக்க மாட்டாரு. அன்னைக்கு வெண்ணிலா அண்ணி சொன்னதை நாம நம்பணும் இல்லையா? அதை நம்பினா நாம இதையும் நம்பிதான் ஆகணும். அதுக்காக அவர் செஞ்சது தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. தப்பு தான், பெரிய தப்பு தான். ஆனா அவங்க குடும்ப அளவுக்கு கெட்டவர் கிடையாதுன்னு சொல்ல வரேன். அவன் வெண்ணிலா கிட்ட தப்பா நடந்துக்கல சரி, அதுக்காக அவன் நல்லவன் ஆயிடுவானா? அவன் மருத்துவத்தை தப்பா உபயோகிச்சிருக்கான். வெண்ணிலாவுக்கு குழந்தை கொடுத்தது தப்பு இல்லையா? தப்பு தான் அண்ணா, இங்க யாரும் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா தப்ப உணர்ந்து வந்து மன்னிப்பு கேட்கிறார் இல்லையா? அது மட்டும் இல்லாம குழந்தைகளும் அவர் அப்பான்னு ஏத்துக்குச்சு. என்னதான் இருந்தாலும் அவர்தான் அந்த குழந்தைங்களுக்கு அப்பான்றது நம்மளால மாத்திர முடியாது இல்லையா என்று அவன் பணிவாகவே கூறிக்கொண்டிருந்தான். அதுக்காக அவன் என்ன சொன்னாலும் நம்பணுமா என்று கேட்ட பிரபுவின் குரலில் அவ்வளவு காட்டம் இருந்தது. குமரமாமா ஒன்னும் விசாரிக்காம எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பொண்ணு கொடுத்துடல. நிலா அத்தை சொன்ன வாக்கு மூலம்தான் பிருத்திவி தன் தாயை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அவருடைய இந்த நிலைமைக்கு ஒரு வகையில நம்ம அத்தையும் மாமாவும் கூட காரணம். அதை யோசிச்சு தீர விசாரிச்சு தான் வெண்ணிலா அண்ணிய கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த முடிவை எடுக்கும்போது அவங்களும் சுலபமா எடுத்துடல. அதுக்கு இன்னொரு காரணம் குழந்தைங்க என்றான் அகிலன். நீ என்ன சொன்னாலும் என்னால் அவனை ஏத்துக்க முடியலடா என்று மீண்டும் பிரபு பேச, நீ அவங்கள காதலிச்சிருக்கானா, அதனால தான் உன்னால பிருத்திவியை ஏத்துக்க முடியல என்றான் அகிலன். டேய், திரும்ப திரும்ப அதையே சொல்லாத. நான் அப்படி சொல்லலடா. இப்ப நான் வெண்ணிலாவை அந்த கண்ணோட்டத்துல பார்க்கல. என் அத்தை பொண்ணா மட்டும்தான் பாக்குறேன். ஒரு சாதாரண பொண்ணா பாக்குறேன். ஒரு பொண்ணோட பாதுகாப்புக்கு தான் பேசிட்டு இருக்கேன் என்று தன்னிலை விளக்கம் கொடுத்தான் பிரபு. அண்ணா, நாங்க தான் விசாரிச்சிட்டோம்னு சொல்றோம்ல, அவர்கிட்ட எந்த தப்பும் இல்ல. அவர் பழி வாங்கறதுக்காக வெண்ணிலா அண்ணிய கல்யாணம் பண்ணிக்க நினைக்கல. அப்படி ஒரு வேளை அந்த எண்ணம் இருந்திருந்தா அவர் தங்கச்சிய அவர் தினேஷுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க நினைச்சிருக்க மாட்டாரு. அந்த பொண்ணு தான் அவன் தங்கச்சியே இல்லையேடா.
ஆனா அந்த பொண்ணு மேல அவர் உயிரிய வச்சிருக்காருன்னா அவங்க தாய் மாமாவோட 2 பசங்களையும் அவர் தன்னுடைய உயிரா நினைக்கிறாரு, சொந்தமா நினைக்கிறாரு. அவங்க 2 பேர் மேல மட்டும் இல்ல, அவங்க அத்தை மாமா மேலையும் அவருக்கு ரொம்ப மரியாதையும் மதிப்பும் இருக்கு. அவங்க தலை குனிகிற மாதிரி அவர் நடந்துக்க மாட்டாரு. அவங்களுக்கும் இவர் மேல நிறைய அன்பு இருக்கு, மரியாதையும் நம்பிக்கையும் இருக்கு. அதனால தான் இவருக்காக அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதிச்சிருக்காங்க. நீ என்னடா அவன் கூட பிறந்தவ மாதிரி அவன்கிட்ட இருந்து கவனிச்ச மாதிரி பேசுற என்று காட்டமாக கேட்டான் பிரபு. அண்ணா, கிட்டத்தட்ட 5 மாசமா இதுக்காக நான் மெனக்கிட்டு இருக்கேன். நானே இதுல இறங்கி ஆராய்ச்சி விசாரிச்சு பார்த்துருக்கேன். அதனால தான் இவ்வளவு தெளிவா பேசுறேன். சேத்துல தான் செந்தாமரை வளருது. பிருத்திவியோட தகப்பன் குடும்பம் தப்பானவங்களா இருக்கலாம், ஆனா தாயோட குடும்பம் தப்பானவங்க இல்ல. அவரை வளர்த்ததும் அவங்கன்றதுனால அவரு தப்பானவராகவும் வளரல. தப்பு பண்ணிட்டாருதான். அதுக்காக எப்பயும் அவரை அதே தப்பான கண்ணோட்டத்தோட பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அது மட்டும் இல்ல, நான் இங்க மட்டும் விசாரிக்கல. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் ஜெர்மனியில தான் வேலை செய்யறான். அவன் மூலமா அங்கேயும் விசாரிச்சு பார்த்தேன். இன்ஃபேக்ட் அதுக்காகத்தான் முத்து அண்ணன் என்கிட்ட உதவி கேட்டிருந்தாங்க. அங்கேயும் அவனை பத்தி யாரும் எந்தவித தப்பையும் சொல்லல. ரொம்ப கைத்தேர்ந்த டாக்டர்னும் எல்லாத்துக்கும் உதவி புரியிற குணம் படைத்தவர்னும் தான் சொல்லியிருக்காங்க. நீ என்னடா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற? சொந்தக்காரன்னு அவனுக்காக பேசுறியா என்றான் பிரபு காட்டமாக. அப்படியெல்லாம் இல்லனா, நீங்க எப்படி சக மனுஷனா ஒரு பொண்ணுக்காக பேசுறீங்களோ அப்படித்தான் சக மனிதனா ஒரு ஆணுக்காக நான் பேசுறேன். அது மட்டும் இல்ல, யாரோ சொல்லி நான் இதை எல்லாத்தையும் பேசல. நானே போய் எல்லா இடத்துலயும் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் யார் மூலமாவோ உங்களுக்கு தெரிய வந்துட்டா நீங்க வெண்ணிலா அண்ணி மேல இருக்க கன்சர்ன்ல அவங்களுக்காக யோசிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்க லைஃபை மிஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்காக காத்துட்டு இருக்கிற ஒரு பொண்ணை மிஸ் பண்ணிடுவீங்க. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நானே இதுல இறங்கி தீர விசாரிச்சேன். உங்களுக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை இருந்து புரிய வைக்க நினைக்கிறேன். பிருத்திவிராஜ் தப்பானவர் இல்லை. அவர் குழந்தைகளுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. வெண்ணிலா அண்ணிய மட்டும் இல்லை, குழந்தைங்களையும் அவர் நல்லாவே பார்த்துப்பாரு. நீங்க உங்க வாழ்க்கைய பாருங்க. நானும் நல்ல மனசோட கல்யாணத்துக்கு போயிட்டு வரதான் போறேன். அங்க ஏதாவது ஒரு பொண்ணு பிடிச்சா வந்து வீட்டில் சொல்ல தான் போறேன். எனக்கும் வயசாகுது இல்லையா? நீங்க கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டிங்கன்னா 2 கல்யாணத்தையும் ஒரே மேடையில வைக்கிறதுக்கு நானும் பொண்ணை பார்த்து வச்சிருக்கணும் இல்லையா என்று அவன் லகுவான குரலில் பேசிக்கொண்டு போக அவ்வளவு நேரம் இருந்த குழப்பங்களும் அழுத்தங்களும் அவனின் பேச்சிலும் பாவனையிலும் சற்று மட்டுப்பட்டு பிரபுவுக்கு சிரிப்பும் வந்திருந்தது.
நாம தான் ரொம்ப அதிகப்படியா யோசிக்கிறோமோ? ஒருவேளை தம்பி சொன்னது போல தான் முன்னாள் காதலின்றதுனால அப்படி சிந்திக்கிறேனோ? ஏன் அவனும் நல்லவனா இருக்கக்கூடாது? குமர மாமா மேல இருக்கிற நம்பிக்கைய அவர் முடிவு செஞ்சு வச்சிருக்கிற இந்த திருமணத்துல ஏன் தனக்கு ஒப்புதல் இல்லாம இருக்குது என்று அவன் ஆழ்ந்து சிந்தித்து கொண்டிருந்தான். அண்ணா, உங்க மனசுல யோசிக்கிறத மட்டும் சிந்திக்காம நான் விசாரிச்சது, நம்ம அண்ணன் விசாரிச்சது, குமார மாமா விசாரிச்சதுன்னு எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆகாஷ் மாமா, சரவணன், தினேஷ் மாமா இவங்க எல்லாரும் விசாரிச்சு பார்க்காம இருந்திருப்பாங்களா என்ன? எங்க மேலேயும் கொஞ்சம் நம்பிக்கை வைங்க, எல்லாம் சரியா வரும் என்று பேசி முடித்துவிட்டு அவன் திரும்ப, அப்பொழுது முத்தரசன் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு கதவில் சாய்ந்தபடி நின்று கொண்டிருந்தான். என்ன அண்ணா, இதை பத்தி தான் பேசலாம்னு வந்தீங்களா? நான் ஏற்கனவே பேசிட்டேன், நீங்க உங்க பங்குக்கு பேசிட்டு போங்க, அப்பதான் அண்ணாவுக்கு நல்லா புரியும், மண்டையிலையும் நல்லா ஏறும் என்று கூறிவிட்டு அவன் அகன்று விட்டான். முத்தரசன் கைகளை கட்டிக்கொண்டு சிரித்தபடியே பிரபுவை பார்த்தபடி அறையினுள்ளே நுழைந்தான். பிரபு அவசரமாக, அண்ணா போதும் போதும் போதுன்ற அளவுக்கு அவனே மொக்க போட்டுட்டு போயிட்டான், எல்லாத்தையும் விளக்கி விட்டுட்டான். நீங்க வேற திரும்பவும் விளக்காதீங்க, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. வெண்ணிலா மேல எனக்கு சாஃப்ட் கார்னர் தான் இருக்கு, பழைய மாதிரி காதலெல்லாம் இல்லை. முதல்ல அது உங்க எல்லாருக்கும் தெளிவுபடுத்திக்கிறேன் என்று அவன் கூறி முடிக்க அது மட்டுமே சகோதரர் இருவருக்கும் போதுமானதாக இருந்தது. வாசலின் அருகில் நின்று அகிலனும் அதை கேட்டுக்கொண்டுதான் இருந்தான். மற்றவர்களிடம் அதையே அவர்கள் கூறிவிடுவார்கள் என்பதும் பிரபுவுக்கு தெரிந்தே இருந்தது. தனக்காகவோ அல்லது வெண்ணிலாவிற்காகவோ அல்லது இருவருக்காகவோமோ யாருக்காகவோ அவர்கள் அனைத்தையும் கஷ்டப்பட்டு விசாரித்து வைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதற்கு அவன் மதிப்பு கொடுத்துதானே ஆக வேண்டும். உறவு முறை சிக்கல் என்பது அவனுக்கு சற்று இடித்தாலும் அகிலன் கூறுவதிலிருந்த நியாயமும் அவனுக்கு புரிந்தது. பாலச்சந்தர் படம் போல குழப்பமாகவே இருந்தது. இன்னுமே இல்லை, அந்த அளவிற்கு குழப்பம் இல்லை என்று அவனே அவனிடம் கூறிக்கொண்டான். அவர்கள் சென்ற பிறகு ஆழ்ந்த பெருமூச்சை இழுத்து விட்டவன், எப்படியோ வெண்ணிலா நல்லா இருந்தா சரி என்று மனதளவில் எண்ணிக்கொண்டான். அப்படியே அவளுக்கு ஏதாவது ஒன்று என்றால் குமரனும் கணேசனும் அமைதியாக இருக்க மாட்டார்கள். அதைவிட வெண்ணிலாவின் மூன்று அண்ணன்களும் அவளை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்பதும் பிரபுவிற்கு நிதர்சனமாக தெரிந்த ஒன்று. இந்த விஷயத்தை ஆராய்வதை விட்டுவிட்டு மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்று மனதிற்குள் எண்ணிக்கொண்டான். கண்களை மெல்ல மூடி சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுத்து அதை வேகமாக வெளியே விட்ட நொடி ஒரு மின்னல் போல கஸ்தூரியின் முகம் அவன் கண்முன்னே வந்து சென்றது. சற்றென்று விழிகளை திறந்தவன் சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தான். திடீரென்று இந்த பெண்ணின் ஞாபகம் தனக்கு ஏன் வருகிறது என்று யோசித்தவன் தலையை உலுக்கிக் கொண்டான்.
அன்று வேலைகளை முடித்துவிட்டு தன் மாமன் வீட்டிலிருந்து மற்ற வேலைகளையும் கவனித்துவிட்டு திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கவனித்துவிட்டே பிருத்திவி வெண்ணிலாவின் வீட்டிற்கு வருவதற்குள் இரவு நேரம் கடந்து விட்டிருந்தது. மகளோ அவனுக்காக காத்து கொண்டிருப்பது புரிந்தது. என்னடா செல்லம், தூங்கலையா என்று கேட்டபடியே அவன் அவளை தன் நெஞ்சோடு அள்ளிக்கொண்டான். இல்லப்பா, உங்களுக்காக வெயிட் பண்றேன் என்றாள் மதியழகி வாசலிலேயே. பாப்பா சாப்பிட்டீங்களா என்று கேட்டபடியே அவள் கன்னத்தை வருடி அதில் முத்தம் பதித்தவன் உள்ளே குழந்தையை அழைத்துச் சென்றான். நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா என்று அந்த மழலை தன் தந்தையை கேள்வி கேட்க அந்த கேள்வியில் மகிழ்ந்தது அவன் மனம். உண்மையில் அவன் சாப்பிடவில்லை, ஆனால் மகளுக்காக சாப்பிட்டேன் என்று கூறினான். அவளை அப்படியே தட்டாமலை சுற்றி கொண்டே அவன் வீட்டினுள்ளே நுழைய ஆகாஷ் அவனுக்காகவே காத்து கொண்டிருந்தான். வா பிருத்திவி, சாப்பிடலாம், உனக்காக தான் நான் வெயிட் பண்றேன் என்று கூறினான். தனக்காக ஒருவன் காத்திருக்கிறானா என்று அவன் மனம் நெகிழ்ந்தது. சொக்கலிங்கத்தின் வீட்டில் அவனுக்காக காத்து கொண்டிருப்பார்கள்தான். ஏன் சந்தானம் கூட நிறைய முறை அவனுக்காக காத்து கொண்டிருந்திருக்கிறான். ஆனால் இப்பொழுது உறவு முறையில் சொந்தமான ஒருவன் தனக்காக காத்திருப்பது என்பது அவனுக்கு உண்மையில் அவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்திருந்தது. இவனுக்கு தன் மீது இவ்வளவு பாசமா? தன் தங்கைக்காக அவன் தன்னை அடித்து நொறுக்கியது என்ன? இப்பொழுது அவனுக்காக நேரம் சென்று கூட உணவு உண்ணாமல் காத்திருப்பதென்ன என்று நினைத்தபடியே அவனுடன் சேர்ந்து உண்ண ஆரம்பித்தவன் தன் மகளுடன் அறைக்குள் நுழையும் போது வெண்ணிலா கார்த்திக்கை உறங்க வைத்துவிட்டு புத்தகத்துடன் அமர்ந்திருந்தாள். உள்ளே நுழைந்தவன் குளியலறைக்குள் சென்று உடையை மாற்றிவிட்டே தன் மகளுடன் சேர்ந்து பேசிக்கொண்டே போர்வையில் படுத்து அவளுக்கு கதை சொல்ல ஆரம்பித்திருந்தான். அவள் உறங்கியதும் அவளை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு தன்னுடைய இடத்திற்கு சென்று படுக்கும் வரையிலும் வெண்ணிலா அவனைதான் கவனித்துக் கொண்டிருந்தாள். ஏனோ முந்தைய நாள் இரவு நடந்ததை அவளால் மறக்கவே முடியவில்லை. காலையில் எழுந்ததிலிருந்து அவள் பார்வை அவனையேதான் வட்டமிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் யாரும் அறியாத வண்ணம், ஏன் பிருத்திவியை கூட அறியாத வண்ணம்தான். இப்பொழுது தன் கையில் உள்ள புத்தகத்தை வைத்து தன்னை மறைத்து கொண்டவள் அவன் என்ன செய்கிறான், என்ன பேசுகிறான் என்று தான் கவனித்துக் கொண்டிருந்தாள். அவன் படுத்ததும் இரவு விளக்கை அணைத்துவிட்டு அவனை எட்டி பார்த்தவள் ஒரு கழித்து படுத்தபடியே சாய்ந்து கார்த்திக்கை தட்டி கொடுப்பது போல பிருத்திவியையே சற்று நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். அதற்காக அவனை ரசிக்கிறாள், விரும்புகிறாள் என்றெல்லாம் அர்த்தமில்லை. ஏதோ ஒரு வெறுமை, ஏதோ ஒரு உணர்வு. அவனின் பரிதவிப்பு அவளை சற்று ஆட்டம் காண வைத்திருந்தது. அந்த நாள் முழுவதும் அவனை பற்றியே சிந்திக்கவும் வைத்திருந்தது. ஒரு தாய் குழந்தையை பார்ப்பது போலத்தான் அவனை பார்த்து கொண்டிருந்தாள் வெண்ணிலா.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பார்த்தபடி கைகள் இரண்டையும் தலைக்கு கொடுத்து படுத்திருந்தவனோ அவளின் புறம் திரும்பி கூட பார்க்கவில்லை. அவனும் அவளுக்கு அறியாமல் தெரியாமல் தான் அவளை பார்ப்பதும் ரசிப்பதும் சைட்டடிப்பதும். ஆனால் இப்பொழுது சிந்தனை முழுவதும் அடுத்த 2 நாட்களில் நடக்கவிருக்கும் திருமண வைபோகங்களை பற்றி நினைவலைகளில் சுழன்று கொண்டிருந்தது. செல்வியின் திருமண வாழ்வு நல்லபடியாக அமைய வேண்டும் என்று மனதளவில் பிரார்த்தித்துக் கொண்டே படுத்திருந்தான். 3 வீட்டாரும் எதிர்பார்த்திருந்த அந்த பரிய நாளும் இனிதே விடிந்தது. அடுத்த நாள் திருமணம் எனும்போது வீடே பரபரப்பாக காணப்பட்டது. லக்ஷ்மியின் குடும்பம், ஆதியின் குடும்பம் என்று அன்றே அவர்களும் வந்திருக்க வீடு களை கட்ட ஆரம்பித்திருந்தது. அவர்கள் வெண்ணிலாவின் திருமணத்திற்கு வந்தது. அது தடைப்பட்ட பிறகு நடுவில் ஏதேதோ நடந்துவிட்ட போதும் அவர்களின் சங்கடம் உணர்ந்து அமைதியாக இருந்தவர்கள் இதோ இப்பொழுது தினேஷ் சரவணன் திருமணத்திற்காக வந்திருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட நாட்களில் அவர்கள் வாழ்விலும் நிறைய நடந்திருந்தது. இங்கு வந்தவர்கள் விசாரித்தார்கள். வெண்ணிலாவிடமும் பழையவற்றை பற்றி கிளறாது சாதாரணமாக பேசினார்கள். தேன்மொழியை காலையிலேயே ஆகாஷ் அழைத்து வந்துவிட்டிருக்க பிருத்திவியும் காலையிலேயே உணவை முடித்துக்கொண்டு அவன் வீட்டிற்கு கிளம்பியிருந்தான். சந்தானமும் ஊரிலிருந்து அழைத்து வருபவர்களையெல்லாம் அழைத்து வந்துவிட அவர்களுக்கும் வேலை ரக்கை கட்டிதான் பறந்தது. மீனாட்சியின் நெருங்கிய சொந்தங்கள் பிருத்திவியின் வீட்டிலேயே தங்கியிருக்க மற்ற சொந்தங்கள் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த சத்திரத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். மதியழகி அவ்வப்போது தந்தையை தேடினாலும் வீட்டில் கல்யாண கலை சொட்ட சொந்தங்கள் அனைவரும் கூடியிருக்க முன்பே அவளிடம் அவனும் கூறியிருந்ததனால் அவளும் அமைதியாக இருந்தாள் என்று சொல்லலாம். தந்தையை தேடினாள். ஆனால் அவர் சொன்னது மனதில் பதிந்திருந்தது. மாமாவுக்கு கல்யாணம்டா செல்லம், அப்பாவுக்கு வேலை நிறைய இருக்கும், அப்பாவை எதிர்பார்க்காதீங்க பாப்பா, சமத்தா இருக்கணும், நாளையிலிருந்து நாம நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்று சொல்லி இருக்க தந்தையின் சொல்லை தவறாத புதல்வி சமத்தாகவே இருந்தாள் எனலாம். சுபத்ராவிற்கு வேண்டிய நகைகளை குடும்பத்தின் பெரியவர்களே அவள் வீட்டிற்கு சென்று கொடுத்துவிட்டு வந்திருக்க அவளும் வீட்டிலேயே தயாராகி மண்டபத்திற்கு வந்திருந்தாள். அவளின் சொந்தங்கள் இவளுக்கு இவ்வளவு வசதியான வீட்டுல திருமணமா என்று பொறாமைப்பட அதில் சிலர் அவளுக்கு கிடைத்த வாழ்க்கை எண்ணி சந்தோஷமும் பட்டனர் எனலாம். சுப்புலட்சுமி தன் மகளுக்கு திருஷ்டி கழித்து நெட்டி முறித்தார். உங்க அப்பா இந்நேரம் இருந்து இதெல்லாம் பார்த்திருக்கணும், பூரிச்சு போயிருப்பாரு. அவர் இருந்திருந்தா இந்நேரம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார். கண்டிப்பா மேல இருந்து அவர் பார்த்துட்டு தான் இருப்பார், உன்னை ஆசீர்வாதமும் பண்ணுவார் என்று மகளுக்காக கூறினாரோ அல்லது அவரே அவருக்கு கூறினாரோ அதை அவர் மட்டுமே அறிவார். மண்டபம் 3 வீட்டாரின் குடும்பங்களால் நிரம்பி வழிந்தது. மற்ற 2 வீட்டாரும் பட்டுப்புடவை நகை என்று ஜொலிக்க சுபத்ராவின் சொந்தங்கள் மட்டும் சற்று ஒடுங்கியே இருந்தனர் எனலாம். ஆனால் குமரன் வீட்டினர் யாரையும் தனித்தனியாக பார்க்கவில்லை.
அனைவரையும் ஒரே விதமாக பார்த்து அவர்களின் சங்கடத்தை போக்கி உபசரித்திருந்தனர். அந்த வகையில் அவர்களுக்கு மன நிறைவாகவே இருந்தது. பிருத்திவி காலையிலிருந்து வேலையாக இருந்த போதும் சொந்தங்களை வேண்டுமென்றே தவிர்த்தான். அந்த வேலைகளை சந்தானத்தை பார்த்துக்கொள்ள சொல்லிவிட்டு மற்ற வேலைகளை அவன் பார்த்து கொண்டான் எனலாம். மாலை நெருங்கிவிட்டது. அவனின் பார்வை என்னமோ அவனுடைய மனையாளை எதிர்நோக்கி காத்திருந்தது. எந்த வேலையில் இருந்தாலும் அவளை பார்க்க வேண்டும் என்று பேராவல் எழுந்து நின்றது. சாதாரண உடைகளிலேயே தேவதையாக ஜொலிப்பவள் அண்ணன்களின் திருமணம் எனும்போது எப்படி அலங்கரித்திருக்கிறாள் என்று பார்க்க வேண்டும் என்று ஆசை தோன்றியது. அவளின் திருமணத்திற்கு கூட அவள் சரியாக அலங்கரித்துக் கொள்ளவில்லை என்று அவனுக்குத்தான் தெரியுமே. அன்று அவளை நிமிர்ந்து பார்க்கவும் தைரியம் கொற்றவனாய் திருட்டு பார்வை ஊர பார்வை என்று பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் இன்று அதற்கு அவசியமில்லை என்று தோன்றியது. அவள் மண்டபத்திற்கு வந்துவிட்டாள் என்றால் எப்படியும் அவனுக்கு தெரிந்துவிடும். காரணம், அவனுடைய ஆருயிர் மகள் அவனை தேடி வந்து விடுவாள் அல்லவா? அதனாலேயே அவன் பார்வை தேடினாலும் இன்னும் வரவில்லைடா என்று அவனுக்கு அவனை கூறிக்கொண்டு தன்னை அடக்கிக் கொண்டிருந்தான். சொந்தங்கள் எல்லாம் ஒவ்வொருவராக வர ஆரம்பித்து விட்டனர். குமரன் வீட்டிலிருந்து மாப்பிள்ளைகள் இருவரும் வந்துவிட்டது தெரிந்தது. அவன் கண்கள் பரபரக்க காரிலிருந்து இறங்கிய அந்த சில்வண்டு அப்பா என்று அவனை பார்த்ததும் ஓடி வந்தது. மகளை அள்ளி அணைத்து தூக்கி முத்தமலை பொழிந்தவனின் பார்வை என்னவோ வெண்ணிலாவை தான் தேடியது. மகனை தூக்கிக் கொண்டு காரிலிருந்து இறங்கினாள் வெண்ணிலா. பிரமித்து போய் நின்று விட்டான் பிருத்திவி. மணமகள்களுக்கு போட்டி போடும் வகையில் பட்டுப்புடவை நகைகள் சகிதமாக அவளும் ஜொலித்தாள் எனலாம். மஞ்சள் மணம் மாறாத அந்த மஞ்சள் கயிறும் நெற்றி வகுட்டில் அவள் வைத்திருந்த குங்குமமும் அவனின் அடையாளமாக அவனுக்கு முதலில் கண்ணில் தெரிய அதுவே அவனை பேரின்பத்தில் ஆழ்த்தியிருந்தது. அவளை முழுவதுமாக அளவெடுத்தவனின் பார்வை வகுட்டிலிருக்கும் அந்த குங்குமத்தில் சென்று நிலைத்தது. இதுதான் முதல் முறையாக அவள் அப்படி குங்குமத்தை வைத்திருக்கிறாள். அதுவே அவளை இன்னும் பொலிவுடன் காட்டுவது போல அவனுக்கு தோன்றியது. தேன்மொழியின் சீமந்தத்திற்கு கூட அவள் சாதாரணமாகத்தான் உடுத்தியிருந்தாள். இப்பொழுது தேவதையை இறங்கி வந்துவிட்டது போல ஜொலித்துக் கொண்டிருந்தவளை இமைக்க மறந்து பார்த்திருந்தான் பிருத்திவிராஜ். சந்தானம் சமையல் செய்யும் இடத்தில் நின்று மேற்பார்வை பார்த்து கொண்டிருக்க அப்போதுதான் மண்டபத்திலிருந்து வெளியே வந்த ஆகாஷ் தன் தங்கையின் அலங்காரத்தில் மகிழ்ந்து அவளை பார்த்து கொண்டே வந்தவன் பிருத்திவியை பார்த்துவிட்டு அவன் அருகில் சென்றான். என்னதான் மகளை தூக்கி வைத்திருந்தாலும் அவனின் சிந்தனை செயல் எதுவுமே அவனிடம் இல்லை என்பதை உணர்ந்து சிரித்தபடியே அவனின் தோள்களில் கையை வைத்தவன் thanks பிருத்திவி என்றான். அப்போதுதான் சுயநினைவிற்கு வந்தவன் புருவம் இடுங்க ஆகாஷை திரும்பி என்ன என்பது போல புரியாமல் பார்த்தான்.
உன்னாலதான் அவ அலங்காரங்களை துறந்திருந்தா, இன்னைக்கு உன்னாலதான் அவ மீண்டும் அலங்காரத்தோட வந்திருக்கா என்று சத்தமாக கூறியவன் அவன் காதருகில் சென்று அவனுக்கு மட்டும் கேட்கும் விதமாக, நீ சைட் அடிச்சதை நான் பார்த்துட்டேன் என்று கூற, முதலில் அவன் கூறிய வாக்கியத்தில் அவன் மனம் சுருங்கினாலும் அடுத்து அவன் கூறிய வாக்கியத்தில் அவன் முகத்தில் இளநகை படர்ந்தது. அவனை திரும்பி பார்த்து முறைத்தவன், இப்ப அவ என்னோட மனைவி, ஞாபகம் இருக்கா என்று அதே தோரணையில் கேட்டான். சத்தமாக சிரித்த ஆகாஷ் அவன் தோள்களை தட்டிவிட்டு வருபவர்களை உபசரிக்க முன்னே சென்றான். முன்னதாகவே வந்துவிட்ட சொக்கலிங்கத்தின் குடும்பத்தினரும் மாப்பிள்ளைகள் வர அவர்களை உபசரிக்க வாசலுக்கு வந்து வணக்கம் கூறி வரவேற்றனர். மணமகள்கள் இருவரும் தத்தமது அறைகளில் தயாராகவே இருந்தனர். வெண்ணிலாவும் பிருத்திவியை ஏறெடுத்து பார்க்க அவனோ மிக மிக சாதாரண முறையில் இருப்பதை கவனித்துவிட்டு, இவ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கா என்ற யோசனையுடனே அவனை கண்டும் காணாமல் அவள் கடந்து சென்றாள். அவள் கேட்க தயங்கிய வார்த்தைகளை அவள் மகள் கேட்டுவிட்டிருந்தாள். அப்பா, நாங்கெல்லாம் புது ட்ரெஸ் போட்டு அழகா இருக்கோம், நீங்க ஏன் இந்த ட்ரெஸ்ல இருக்கீங்க என்று கேட்ட மதியழகியை பாதுரமாக பார்த்தான். வேலை இருக்குடா செல்லம், அப்பா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன், வேலை முடிஞ்ச உடனே போய் மாத்திப்பேன் என்று கூறினான் பிருத்திவிராஜ். அப்பா சேம் கலர் தானே என்று மகள் கேட்டு நிற்க, ஆமாண்டா செல்லம் என்று அவளுக்கு வலிக்காதபடி தலையில் முட்டினான். பிருத்திவி ஒரு குழந்தையை தூக்கி வைத்திருப்பதும் உரிமையாக அவள் அவனை அப்பா என்று அழைப்பதும் பிருத்திவியின் சொந்தங்களின் கண்களில் பட யார் என்ன என்று கேட்க பரபரத்தனர். மீனாட்சியின் சொந்தங்களுக்கு வீட்டில் இருக்கும்போதே மீனாட்சி கூறியிருந்தமையால் அவர்கள் மூலமாகவே மற்றவர்களுக்கும் பிருத்திவியின் திருமணமானதும் அவனுக்கு 2 குழந்தைகள் இருப்பதும் காட்டுத்தீ போல அந்த சத்திரத்தில் பரவ ஆரம்பித்தது. அதாவது 3 வருடங்களுக்கு முன்பாகவே காதலித்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டு இந்த ஊரில் வேலை செய்து கொண்டு இங்கேயே தங்கிவிட்டான் என்பது போல. ஊருக்கு வரும்போது கூட தனியா தானே வந்தா என்று சிலர் கேள்வி கேட்க, யாராவது எதையாவது பேசி அவன் பொண்டாட்டி மனசை வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு அவங்கள அவன் ஊருக்கே கூட்டிட்டு வரல என்ற ரீதியில் அங்கு பேசும் பொருளாகப்பட்டிருந்தது. பரவாயில்ல, அவனுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துருக்காங்களே என்ற ரீதியில் சிலர் அங்கலாய்க்க, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான் பிள்ளை, பொண்டாட்டி புள்ளன்னு சந்தோஷமா இருக்கட்டும் என்று மனதார சிலர் ஆசீர்வாதம் கொடுத்தனர். அடுத்தது அவனின் மனையாள் யார் என்று ஆர்வம் தோன்ற ஆரம்பித்துவிட அது வெண்ணிலா என்று தெரிந்த பிறகு அனைவரின் பார்வையும் அவளை குறு குறு என்று பார்க்க ஆரம்பித்து விட்டது. நல்ல அழகான பொண்ணுதான் என்று தங்களுக்குள் பேசிக்கொள்ள அவர்களின் பார்வை வெண்ணிலாவை உறுத்தியது. தேன்மொழியோ அவளுக்கு மட்டும் கேட்கும் விதமாக, இன்னைக்கு ஒரு நாள் அப்படித்தான் இருக்கும். பாரு, நம்ம சொந்தக்காரங்களும் உன்னை அப்படித்தான் பார்க்கறாங்க. இவ்வளோ நாள் இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கும் மாற்றம் இருக்கு இல்லையா? எல்லோரும் அப்படித்தான் பார்ப்பாங்க. ஆனா இன்னையோட எல்லாம் அடங்கிடும். நாளையிலிருந்து எல்லாம் சகஜமாயிடும் என்று அவளை ஆறுதல் படுத்த நினைக்க அவளுக்கும் அது புரிந்தே இருந்தது. அதன் பிறகு பரியம் நிச்சயம் என்று நடந்தது. பெண்ணையும் மாப்பிள்ளையையும் தனித்தனியாக அழைத்து வந்து புடவை கட்டி வேட்டி சட்டை என்று கொடுத்து அழைத்துச் சென்றுவிட, அதன் பிறகு ஊரார்கள் முன்னிலையில் பரிய நிச்சய தாம்பூலமும் மாற்றப்பட்டு நிச்சயதார்த்த மடலும் வாசிக்கப்பட்டது. மணமகள்கள் இருவருமே ஒரே மாதிரியான உடைநகைகளுடன் இருக்க இருவருக்கும் புடவை நிறத்திலும் முகத்திலும் மட்டுமே வித்தியாசம் தெரிந்தது. சுபத்ரா மேடை ஏறும்போது சரவணன் ஆர்வமாக அவளை பார்த்திருக்க தினேஷின் முகத்தில் எப்பொழுதும் போல எந்தவித பெரிய மாற்றமும் இருந்திருக்கவில்லை. சுபத்ரா செல்லும் வரை அவளையே ஆர்வமாக பார்த்திருந்தவன் அப்படியே தன் தம்பியின் புறம் திரும்பினான். அவன் முகத்தை பார்த்துவிட்டு, கடவுளே, இந்த பொண்ணை காப்பாத்துப்பா தயவு செஞ்சு என்று மனதளவில் வேண்டிக் கொண்டான். மாப்பிள்ளை இருவருக்கும் பெரிதாக எந்த வேலையும் இருந்திருக்கவில்லை. எல்லாம் முடியும் தருவாயில் மணமகன்களுக்கு பரிய புடவையை அணிந்து வந்துவிட்ட பிறகு மாலையும் கழுத்துமாக மேடையில் நால்வரையும் நிற்க வைத்து அனைவரையும் வணங்கச் சொல்லி ஆசிர்வாதம் கொடுத்திருந்தனர். அவ்வளவுதான். அத்தோடு பந்திக்கு முந்த ஆரம்பித்துவிட்ட சொந்தங்களை பார்ப்பதற்கே ஏனையவர்களுக்கு போதும் போதும் என்று ஆகிவிட்டது. மதியழகியும் தந்தையின் வார்த்தைகளுக்கு இணங்க தன் மாமன்களுடன் நின்று கொண்டாள். ஆகாஷ், பிருத்திவி, சந்தானம், தமிழ்வாணன் என்று சிறியவர்கள் ஒரு பக்கம் அனைவரையும் விருந்தோம்பலில் திளைத்திருக்க, பெரியவர்கள் மறுபக்கம் அனைவரையும் திருப்தியாக உண்டனரா என்று விசாரித்துக் கொண்டிருந்தனர். ஒரு வழியாக அந்த நாளின் வைபோகம் நல்லபடியாக முடிந்து அடுத்த நாளும் இனிதே விடிந்திருந்தது. காலம் முழுக்க வரப்போகிறவள் இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்து கொண்டு ஒரு தோழியாக, தாயாக, மகளாக அனைத்துமாக இருக்கப் போகிறவள் மனைவி மட்டுமே என்று நினைத்தபடியே கண்ணாடியின் முன்பு நின்றிருந்தான் தினேஷ். மண்டபத்தில் அவனுக்கென்று இருந்த மணமகன் அறையில் தன் உடையை சரிபார்த்து கொண்டிருந்தான் தினேஷ். திருமண படபடப்பு அவனுக்கும் இருந்தது. ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை, அவ்வளவுதான். முந்தைய தினம் இருவரின் பெயரும் ஒன்றாக உச்சரித்த லக்ன பத்திரிகை வாசிக்கப்படும் போது மனம் சற்று எம்பி குதித்தது. தனக்கு திருமணம் என்று சரவணன் தன்னை ஆர்வமாக பார்ப்பது புரிந்தது. ஆனால் அவனால் தான் எதையும் பெரிதாக காட்டிக்கொள்ள முடியவில்லை. அவன் அப்படியே பழகிவிட்டான். புதிதாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை அவனால். ஆனால் காது தேயும் வரை போதும் போதும் என்ற அளவிற்கு சரவணன் செல்வியை பற்றியும் மனைவியாக வரப்போகிறவளை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று அறிவுரைகள் என்ற பெயரில் அவ்வப்போது அவன் காதை கடித்து கொண்டே இருந்தான். விரும்பியோ விரும்பாமலோ அவன் மனதிலும் அது பதிந்து கொண்டேதான் இருந்தது.
மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வாங்க என்று குரல் கேட்டது. அவன் இருதயம் துடிப்பது அவனுக்கே கேட்டிருந்தது. அவனுடைய தோழமை வட்டங்கள் கிண்டலும் கேலியுமாக அவன் அறையில் அமர்ந்திருக்க ஆகாஷ் கதவை திறந்து கொண்டு அவனை அழைத்துச் சென்றான். இவன் மேடைக்குச் செல்லும் போதே அங்கு சரவணன் ஏற்கனவே அமர்த்தப்பட்டு அவனை எதிர்நோக்கி பார்த்து சிரிக்க, எல்லாத்துலயும் அவசரம் இவனுக்கு என்று மனதிற்குள்ளே தன் சகோதரனை கடிந்து கொண்டபடியே அவனுக்கு அருகில் போடப்பட்டிருந்த மனையில் வந்து அமர்ந்தான் தினேஷ். ஒரே பெரிய மேடையிலேயே அவர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இரண்டு திருமண மேடைகள் வேணாம் என்று யாரோ கூறியிருக்க, மனைகளும் ஒரே மேடையில் போடப்பட்டிருக்க சற்று தள்ளிதான் என்ற போதும் இருவரும் அருகருகேதான் அமர்ந்திருந்தனர். அடுத்து, மணமகளை கூட்டிட்டு வாங்க என்று ஐயர் குரல் கொடுக்க தன்னிச்சையாக இருவரின் பார்வையும் மணமக்கள் இருந்த அறையின் புறம் திரும்பியது. அவர்கள் மட்டுமல்ல, பிருத்திவியின் பார்வையும் திரும்பியது. அவனும் காலையிலிருந்து தன் மனைவியை பார்க்க ஏங்கிக் கொண்டிருக்கிறான். ஆனால் அறையிலிருந்து அவள் வெளிவரவே இல்லை. எப்படியும் மணமகள்களை அழைத்து கொண்டு வருவாள் என்று யோசித்தபடியே மணமகனை அழைத்து வர செல்லும் போதே மற்ற வேலைகளை அப்படியே நிறுத்திவிட்டு முன் மேடையில் வந்து நின்றுவிட்டான் பிருத்திவிராஜ். காலையிலிருந்து அவனுடைய மகளின் தரிசனமே அவனுக்கு கிட்டாத போது மனைவியின் தரிசனம் மட்டும் கிட்டிவிடுமா என்ன?